الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய வாழ்வுக்கு போதுமான விடயங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த 4 விடயங்களை நாம் அறிந்து கொள்வோம். இதில் முதல் விடயமாக புகாரியில் 4008, முஸ்லிமில் 807 ஆகிய எண்களில் இடம்பெறக்கூடிய செய்தி, அபூ மஸ்ஊத் உக்பத் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் ஆயத்தானி மின் ஆஹிரி சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கராவுடைய இறுதி 2 வசனங்கள், மன் கரஅஹுமா ஃபீ லைலத்தின் கஃபதாஹ், எவர் இந்த இரு வசனங்களை இரவில் ஓதுவாரோ அது அவருக்கு போதுமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். சூரத்துல் பக்கராவுடைய இறுதி 2 வசனங்கள், ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுலிஹி வகாலு சமிஅனா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா வுஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இதை நமக்கு ஓதுவதற்கு ஒரு நிமிடம் 2 நிமிடங்களில் இதை நாம் ஓதிவிட முடியும். அன்பிற்குரியவர்களே, இதனுடைய சிறப்பென்ன? அறிஞர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்கிறார்கள், அதாவது இரவில் ஏற்படுகின்ற தீங்குகளுக்கெல்லாம் அது அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
அவருக்கு அந்த இரவுக்கு அது போதுமானதென்றால் அது எல்லா விதமான நலவுகளையும் அவருக்கு கொண்டு வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய உதவியும் பாதுகாப்பும் அவருக்கு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் ஒருவர் இதை இரவில் ஓதிக்கொள்ளும் போது அவருக்கு அந்த இரவுக்கே அது போதுமானதென்ற பொதுவான வார்த்தை தான் பயன்படுத்தப்படுது. நபி அவர்கள் அதிலே சொல்லக்கூடிய விஷயம், அவருக்கு அது போதுமானது. அவருக்கு அது போதுமானதென்றால் அது எல்லா நலவுகளையும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அவருக்கு தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு இருக்கிறது, அவருக்கு நலவுகள் அதன் மூலம் கிடைக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொரு இரவிலும் இந்த இரண்டு வசனங்களை ஓதி வருவதை நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த ஹதீஸுடைய வாசகத்தை கவனிச்சிங்கன்னா, இரவில் தூங்கும் போது அப்படின்னு இந்த வாசகம் வரல. சிலர் நினைக்கிறாங்க இரவில் தூங்கும் போதுதான் இந்த இரு வசனங்களை ஓத வேண்டும். அப்படி வாசகம் வரவில்லை. வாசகம் வருகிறது இரவில். எனவே ஒருவர் மக்ரிபை தொழுது கொஞ்ச நேரம் கழிந்தவுடன் அது என்ன செய்து இரவாகி விடுகிறது. எனவே அவருக்கு அந்த நேரத்திலே அதை என்ன செய்து கொள்ள முடியும், ஓதிக்கொள்ள முடியும். அதை ஓதினால் அந்த சிறப்புக்குள்ளவராக, அந்த சிறப்புக்குரியவராக அவர் ஆகிவிடுகிறார். எனவே அந்த அடிப்படையில் இதை நமது பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகளும் அதிகம் என்ன செய்வார்கள், இரவிலே பயப்படுவார்கள். ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் இருக்கும், எல்லோருக்கும் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் இருக்கின்றன. அதிலிருந்தெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இது அமைந்து விடுகிறது. நாம் நமது பிள்ளைகளுக்கும் இதை கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு இரவிலும் இதை ஓதி வாருங்கள் என்று நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களையும் இதற்காக நாம் பழக்கப்படுத்த வேண்டும். எனவே இது இந்த தலைப்பில் நாம் பார்க்கக்கூடிய முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்கிறார்கள். இது அபூதாவுதுல 5082, திர்மிதியில 3572 ஆகிய எண்களில் வரக்கூடிய செய்தி. நசாயிலும் 5428. இந்த செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காலையிலும் மாலையிலும் இதை 3 முறை ஓதி வாருங்கள். குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்கள். இந்த அத்தியாயங்களை காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை ஓதி வாருங்கள். தக்ஃபீக மின் குல்லி ஷை, உங்களுடைய எல்லா விடயங்களுக்கும் அது போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். உங்களுடைய எல்லா விடயங்களுக்கும், அனைத்து விடயங்களுக்கும் போதுமானது.
இதில் விளக்கம் சொல்லும்போது உங்களை தீமைகளிலிருந்து ஷர்ரிலிருந்து இது என்ன செய்யும்? பாதுகாக்கும். தீமைகளிலிருந்து ஷர்ரிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் அது போதும் என்றால் அதில் பரக்கத் இருக்கிறது. அப்ப எனவே அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று அத்தியாயங்களும் எவ்வளவு சிறப்புக்குரிய அத்தியாயங்கள் என்பதை நாம் இன்னும் பல ஹதீஸ்களின் மூலம் அறிந்து கொள்கிறோம். சூரத்துல் இஹ்லாஸ் குர்ஆனில் மூன்றில் ஒன்றுக்கு நிகரானது. இதேபோன்று சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் ஆகிய அத்தியாயங்கள் கண்ணீரிலிருந்து ஒருவர் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஓதக்கூடிய அத்தியாயங்கள். இன்னும் பல சிறப்புகள் இந்த அத்தியாயங்களுக்கு இருக்கின்றன. அப்ப எனவே அந்த அடிப்படையில் இதை ஒருவர் காலையில் 3 முறை ஓதிக்கொள்ளும் போது, மாலையில் 3 முறை ஓதிக்கொள்ளும் போது அவருடைய அனைத்து காரியங்களுக்கும் இது போதுமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஓதி வர வேண்டும். காலையில் 3 முறை, மாலையில் 3 முறை குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய அத்தியாயங்களை. எனவே இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இது உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் போதுமானது என்று குறிப்பிடுகிறார். அடுத்த அருமையான சகோதரர்களே, மூன்றாவது ஒரு விடயத்தை நாம் இதிலே பார்க்கலாம். இந்த செய்தி எங்கு இடம்பெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இது அஹ்மதுல 17390 என்ற எண்ணில் வருகிறது. திர்மிதியில 475வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அவர்களும் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இன்னொரு ரிவாயத்தில் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அவர்களும் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியில் அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆதமுடைய மகனே, இர்கஅ லி அர்பஅ ரக்ஆத்தின் மின் அவ்வலின் நஹார். என்ன, முற்பகல் நேரத்தில், பகலுடைய ஆரம்பத்தில் எனக்காக 4 ரக்காத்தை தொழுவீராக, 4 ரக்காத்தை தொழுவீராக. அது உமது அந்த நாளுடைய இறுதி வரை அது போதுமானதாக இருக்கும். அதனுடைய இறுதி வரை அது உமக்கு போதுமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். எனவே இந்த ஹதீஸுக்கு நாம் விளக்கத்தை பார்க்கின்ற போது, ஒருவர் இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்கு 4 ரக்காத்துகளை தொழும்போது மின் அவ்வலின் நஹார் என்ற அந்த வாசகத்துக்கு சில அறிஞர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும் போது, அதாவது இது துஹாவுடைய தொழுகையை இது குறிக்கும், இது துஹாவுடைய தொழுகையை குறிக்கும். எனவே ஒருவர் இரண்டு இரண்டு ரக்காத்தாக என்ன செய்கிறார்? 4 ரக்காத் துஹாவை தொழுகின்றார். துஹாவுடைய தொழுகைக்கு இன்னும் பல சிறப்புகள் இருக்கின்றன. அதே போன்று இன்னொரு விளக்கம் இந்த ஹதீஸுக்கு அறிஞர்கள் சொல்லும் போது, இது ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தையும் ஃபஜ்ரையும் இது குறிக்கும் என்ற ஒரு விளக்கத்தையும் சொல்றாங்க. இப்ப இது பகலுடைய ஆரம்பம் என்று சொல்லும்போது துஹாவுடைய தொழுகைக்கு இது மிக பொருத்தமானதாக இது இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் ஒருவர் 4 ரக்காத் துஹாவை தொழுது கொள்வது இருக்கிறதே, அது அவருக்கு அந்த நாளுக்கே போதுமானதாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ், இதெல்லாம் ஒருவர் காலையில் செய்கின்ற போது எவ்வளவு பெரிய சிறப்பு அவருக்கு இருக்கிறது. அந்த நாளில் அவருக்கு பரக்கத்து இருக்கிறது, தீமைகளிலிருந்து ஷர்றுகளிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த செய்தி லுஹாவுடைய 4 ரக்காத்துகள் இரண்டு இரண்டாக, குறைஞ்ச லுஹா 2 ரக்காத்து ஒருவர் தொழுது கொள்ளலாம். ஆனால் இந்த செய்தியில் ஒருவர் இரண்டு இரண்டாக 4 ரக்காத் தொழுது கொள்ளும் போது அந்த நாளுடைய இறுதி வரை அவருக்கு அது போதுமானதாக இருக்கிறது. அப்படின்னு சொன்னால் என்ன செய்யும்? அவரது கவலைகளை அது போக்கக்கூடியதாக, அதே போன்று அவரது ஏனைய காரியங்களுக்கெல்லாம் அது போதுமானதாக அது அமைந்துவிடும் என்பதைத்தான் இந்த செய்தி சொல்கிறது. நான்காவதாக என் அருமை சகோதரர்களே, இதில் ஒரு செய்தியை பார்க்கலாம். இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி யார் அறிவிக்கிறார்கள் அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது உபைபுனு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாகவும் இந்த செய்தி வருகிறது. இந்த செய்தியில் என்ன சொல்லப்படுகிறது? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய தூதரின் மீது அதிகம் ஸலவாத்து சொல்வது, அல்லாஹுடைய தூதரின் பெயரால் அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்வது என்பதை பற்றி சொல்கின்ற ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. இது திர்மிதியில 2457, அகமதுல 20736, இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதை இமாம் முந்திரி ரஹிமுல்லா அவங்க இதை ஹசன் என்று இந்த செய்தியை பற்றி என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இமாம் ஹாஃபி இப்னு ஹஜர் ரஹிமுல்லா அவங்க இதை ஹசன் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்க முடியும். இவ்வாறு இந்த செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதிகமாக நபியின் மீது ஸலவாத்தை சொல்வது இருக்கிறதே, அதிகமாக அல்லாஹ்வுடைய தூதரின் மீது ஸலவாத்தை சொல்றது. ஒருவர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார், பிரார்த்திக்கிறார், அந்த பிரார்த்தனையில என்ன செய்யறது, அதிகம் அல்லாஹ் நபியின் மீது ஸலவாத்தை சொல்லுதல். அந்த பிரார்த்தனையில் அதிகம் நபியின் மீது என்ன செய்யறது, ஸலவாத்தை சொல்வது. இவ்வாறு ஸலவாத்து சொல்வதை பற்றி அவர் சொல்கின்ற போது, எனது பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் ஸலவாத்தாகவே ஆக்கிக் கொள்கிறேன் என்று அந்த நபித்தோழர் சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி என்றால் அது உங்களுடைய என்ன செய்யும், கவலைகளை போக்குவதற்கு அது போதுமாகும், உங்களுடைய கவலைகளை போக்குவதற்கு அது போதுமானதாகும் என்று சொல்றாங்க. அப்ப எனவே அல்லாஹ்வுடைய தூதரின் மீது, அல்லாஹ்வுடைய தூதரின் பெயரால் அதிகம் ஸலவாத்து சொல்வது இருக்கிறதே, அது என்ன செய்யும், ஒருவருடைய கவலைகளை போக்கக்கூடியதாக இருக்கிறது, கவலைகளுக்கு அது அருமருந்தாக இருக்கிறது என்ற ஒரு செய்தியை நாம் இதிலே பார்க்கின்றோம். அதே போன்று உங்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில அதாவது நமது கவலைகளையெல்லாம் போக்குவதற்கு போதுமான ஒன்றாக இதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறான். இப்ப அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, நபியின் மீது நாம் ஸலவாத்தை சொல்வதற்கு நிறைய சிறப்புகள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. பல செய்திகளை, பல சிறப்புகளை பார்க்கிறோம். ஒரு முறை நாங்கள் நபி மீது ஸலவாத்தை சொல்லும்போது அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான். அல்லாஹ்வுடைய அருள் ஒருவருக்கு கிடைப்பதென்பதே அவரது காரியங்களுக்கு அவருக்கு போதுமானதாக அது இருக்கிறது. அதே போன்று மற்றொரு ரிவாயத்தில் அவரது 10 பாவங்கள் மன்னிக்கப்படும், 10 நன்மைகள் எழுதப்படும் என்ற செய்திகளை எல்லாம் பார்க்கின்றோம். இவ்வாறான செய்திகள் இதிலே இருக்கின்றன. இதில் நாம் இந்த தலைப்பிலே உங்களுக்கு 4 விடயங்களை சொன்னோம். இதிலெல்லாம் இவைகள் என்ன செய்யும், உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது. அன்றைய இரவுக்கு போதுமானது, அன்றைய நாளுக்கு போதுமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுடைய கவலைகளை போக்குவதற்கு அது போதுமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி குறிப்பிட்ட விடயங்கள், இப்படி குறிப்பிடப்பட்ட செய்திகள். எனவே இவ்வாறான அமல்களில் நாம் அதிகம் அதிகம் கவனம் செலுத்துவது நமது வாழ்வில் பரக்கத்தை சேர்ப்பதற்கும் வளங்களை சேர்ப்பதற்கும் நமது காரியங்களுக்கெல்லாம் போதுமான விடயங்களாக இவைகள் அல்லாஹ்வின் தூதரின் மூலம் நமக்கு கற்றுத்தரப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் அருமை சகோதரர்களே, இவ்வாறான அமல்களை நாம் சரியான முறையிலே கற்று அதனுடைய சிறப்புகளை நாம் அறிந்து எமது வாழ்விலே செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.